ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மத்தியானம் செய்கிற லஞ்ச் இல்லை, ஈவினிங் சாப்பிட போகிற ஸ்நாக்ஸு. இந்த ஸ்நாக்ஸ் என்னென்னா கொழுக்கட்டை. இன்றைக்கி ஏன் நாங்கள் லஞ்சு மத்தியானம் செய்கிறத வீடியோ எடுக்கலைன்னா, நேற்று வச்ச மீன் குழம்பு இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டோம். பசங்களுக்கு மட்டும் ரசம் வச்சு ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் இன்னொரு வேலை ஒன்று இருந்தது. என் பையன் ரொம்ப நல்லா அதிர்சம் கேட்டுட்டு இருந்தான். அதுக்கு மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சேன். அடுத்தது இந்த கொழுக்கட்டை செய்வோம் அப்படின்ட்டு, இது வந்து நம்ம பொங்கலுக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்கல்ல இதை பச்சரிசி, அதை தான் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இப்போ இந்த கொழுக்கட்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ரெண்டு வகையாக செய்ய போகிறோம். ஒன்று வந்து தேங்காய் போட்டு ஒன்று, இன்னொன்று வந்து நம்ம கடுகு வெங்காயம் வரமிளகாய் மூணும் போட்டு தாளித்து ரெண்டு வகையாக இந்த கொழுக்கட்டையை செய்யலாம். ஒரே மாவு தான், அதை ரெண்டாக பிரித்து செய்ய போகிறோம். இதை செய்வோமா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு இந்த அரிசி ஊற வச்சோம்ல, இதை எப்படி நம்ம அரைக்கணும்னா, ரவா பதத்துக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம் நம்ம. ஏன்னா இதை எண்ணெய் சட்டியில் போட்டு ஹீட் பண்ணி தான் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். அதனால் தண்ணி ஊற்றி அரைச்சிக்குவோம். நீ இப்போ அரைச்சிட்டு வந்து அந்த பதத்தை காட்டுறேன், இருங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அது என்ன எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ரவா பதத்தில் இருக்குதா? இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக ஓட்டிடக்கூடாது, ரொம்ப அரிசி அரிசியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை என்ன செய்ய போகிறோன்னா, கடாயில் போட்டு ஹீட் பண்ண போகிறோம். நீங்கள் தண்ணி வந்து எப்படி ஊற்றி அரைக்கணும்னா, ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணிங்கிற ரேஷியோவில் ஊற்றணும். நான் இப்போ ரெண்டு டம்ளர் போட்டேன், அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ நீங்கள் ஒரு பவுலில் எடுத்தாலுமே ஒரு பவுல்னால் ஒரு பவுல் தண்ணி, அதுதான் கணக்கு. இந்த மாதிரி இருக்கணும் பார்க்குறதுக்கு. இதை வந்து இப்போ நம்ம கடையில் போட்டு ஹீட் பண்ணிடுவோம். உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அதுக்கு வந்து உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. முக்கால் பங்கு உப்பு இருந்தாலே இதுக்கு நல்லா தான் இருக்கும். அப்போ தான் அந்த தேங்காய் போட்டு செய்கிறதுக்கு வந்து நம்ம செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டைக்கு வந்து உப்பே போடாமல் தான் செய்வாங்க. அதேமாரி நல்லா அந்த டேஸ்ட்லேயே வரும். நம்ம இப்போ இந்த மாவு கிண்டுறதுக்கு இந்த மாதிரி நல்லா அடிகனமாக வெயிட்டான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அலுமினியத்துலேயும் செய்யலாம். நான் வந்து இது கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால இதில் செய்கிறேன். ஆனால் அடி கனமாக இருக்கும். மெலிசாக இருந்தால் நம்மளுக்கு அந்த மாவு வந்து பிடிச்சிக்கும், தீஞ்சு போயிடும். இப்போ இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன், அதான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஊற்றினா போதும், இல்லாட்டி எண்ணெய் வாசம் அடிக்கும். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ அந்த எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் உடனே மாவையும் ஊற்றிடலாம். இந்த அடியில் நிற்கிது பார்த்தீங்கன்னா, இதிலே உங்களுக்கு தெரியும் ரவா நிற்கிற மாதிரி நிற்கும். தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிடாதீங்க, நம்மளுக்கு வந்து லேட்டாகும், உருண்டை வர பிடிக்க வராது, அதாவது கொழுக்கட்டை பிடிக்க வராது. கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் இப்படி நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். டக்குன்னு இறுகிடும். எப்படி இறுகிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா இந்த அளவில் போதும். கொஞ்சம் டைட்டாக இருக்கும், கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கிளறணும். நல்லா நீர் பதம் போகிற வரைக்கும் நம்ம கிளறிடணும். அவ்வளோதான், போதும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். இது ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டை பிடிக்க முடியும். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு வரேன். இப்போ இந்த மாவை நான் ரெண்டு இதாக பிரித்து வச்சுக்கிட்டேன். ஒன்று வந்து தேங்காய்க்கு, இன்னொன்று வந்து வெங்காயம் போட்டு செய்கிறதுக்கு. இப்போ இப்போ இந்த தேங்காயை வந்து நான் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் போட்டு போடுறதுக்கு தேங்காய் நிறையா போட்டுக்கோங்க. இது வெங்காயம் போடுறது, அதுக்கு கொஞ்சம் தேங்காய் இருந்தால் போதும், ரொம்ப தேவையில்லை. இது போதும், இதிலே போட்டுருவோம் எல்லாத்தையும். ஓகே, இப்போ வந்து இந்த வெங்காயத்தை தாளித்து கொட்டிடுவோம். ஏன்னா ரெண்டையும் ஒன்றா தான் வேக வைக்கணும். வெங்காயத்தை தாளித்து கொட்டிடுவோம். இப்போ தேங்காய் போட்டதை நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கடாய் போட்டாச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே கடுகு கடுகு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், அப்புறம் வந்து கடலப்பருப்பு. இதெல்லாம் செவந்தோடனே நம்ம வந்து வரமிளகா போட்டுக்கலாம். இது நல்லா செவரட்டும். நான் செவந்தால் தான் நல்லா அந்த கொழுக்கட்டை வாசமாக இருக்கும். கடுகு பொரியறதுக்கு இருந்தால் போதும் எண்ணெய், மித்தபடி இதை வந்து நம்ம வதக்கிறது தான். அதனால் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் போதும். இப்போ வந்து வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்குவோம். நல்லா அந்த கண்ணாடி பதம்பாங்கல்ல, அந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். இது நல்லா வதங்கட்டும் கொஞ்சம்.
இப்போ இதையும் நல்லா பிசைஞ்சுக்கணும். எல்லா பக்கட்டும் வெங்காயம் இருக்க மாதிரி நல்லா ஈவனாக பிசைஞ்சுக்கணும். இப்போ வெங்காயம் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டோம். அடுத்தது தேங்காய் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ இது ரெண்டையும் உருட்டி நம்ம வைக்க வேண்டியதான் கொழுக்கட்டை பிடிச்சி. இப்போ இட்லி பானையை நம்ம பற்ற வச்சு ரெடியாக தண்ணியை ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் இதுதான் பிடிக்க போகிறோம். நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையை கொஞ்சம் எண்ணெய் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஒட்டும். புளி கொழுக்கட்டை தெரியும்ல, அது மாதிரி தான் உருட்டும், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு ரொம்ப அது ரெண்டு கையிலையும் வச்சு நம்ம உருட்டிட்டு ஷேப்லாம் எதுவுமே இல்லை, இவ்வளோ தான். எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிடணும். அப்பப்போ எண்ணெய் மட்டும் தொட்டுக்கோங்க கையில். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், ரீஃபைண்ட் ஆயில் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி வைக்கணும். இப்போ வெங்காயம் போட்டதை அதே மாதிரி பிடிச்சி வச்சுருவோம் எண்ணெயை தொட்டுக்கிட்டு. இந்த பருப்புலாம் நிறையா இருக்கணும். அந்த கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நடுவில் வாயில் அம்பிடும்போது நல்லாயிருக்கும். இதில் கேரட்டு கூட போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அது கொஞ்சம் இப்போ எல்லா கொழுக்கட்டையும் நம்ம அது மாதிரி வச்சுட்டோம். அந்த சைடு ஃபுல்லாக வெங்காயம், இந்த சைடு ஃபுல்லாக தேங்காய்ங்கிற மாதிரி பிரித்து வச்சாச்சு. இது நல்லா இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ வெந்துருச்சு நல்லா. ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம். எப்படி வெந்திருக்கு பாருங்க, எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இதை ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஆறுனா தான் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். இப்போ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு கொழுக்கட்டை எடுத்து சாப்பிட்டு வைப்போம். தேங்காயில் ஒன்று, ஸ்பூனில் ஒட் வரமாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டே டேஸ்ட் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து தேங்காய் போட்டோம்ல அந்த கொழுக்கட்டை பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த ரவா பதத்தில் அரைச்சாதான் இப்படி இருக்கும். செவ்வாய் கொழுக்கட்டை மாதிரி இருக்கும். வெறும் தேங்காய் மட்டும் தானே போட்டிருக்கோம், அதனால் அந்த வாசனை அடிக்குது, நல்லாயிருக்கு. இது வந்து வெங்காய கொழுக்கட்டை, அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு. இதுக்கு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். காரம் இல்லை, காரமும் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வரமிளகா மட்டும்தான் கிள்ளி போட்டிருக்கோம், அதனால் இதையும் சாப்பிடுவாங்க. இது நல்லா ஸ்வீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். தேங்காய் நிறையா சேர்த்துருக்கோமா, அதனால் இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து என் வீடியோக்கெலாம் சப்போர்ட் கொடுங்க. நான் வீடியோவில் போகிற எல்லா டிஷ்ஷையும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Bye friends.